வணக்கம் மக்களே, விடை இல்லாததுக்கு விடை கிடைச்சிச்சுன்னே சொல்லலாம். என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னா, நேற்று வீடியோ பார்க்கறவங்களுக்கு ஒரு சின்ன கிளான்ஸாக நான் கொடுத்துறேன். என்ன அப்படின்னா, காலேஜ் படிச்சிருக்க ஒரு பையங்க பிளேஸ்மெண்ட்ல நல்ல கம்பெனியில நல்ல பேக்கேஜுக்கு செலக்ட் ஆயிருக்கான். ஆனால் என்ன பிரச்சனைனா, அவனோட ஃபைனல் இயர்ல லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு. ஓகேங்களா, நாலு மாசத்துக்கு முன்னாடி அவனுக்கு லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு. லவருக்காக தான் ட்ரேடிங்லேயே வந்திருக்கான், லவருக்காக தான் காசு சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்கான். ஓகேவா, லவர் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ட்ரேடிங்லேயும் நல்லா சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாம ட்ரேடிங்லேயே இருந்து சம்பாரிச்ச எல்லாமே லாஸ் பண்ணிட்டான். ட்ரேடிங்ல சம்பாதிக்க ஆரம்பிச்சது லவருக்கு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கான். லவரும் போச்சு, ட்ரேடிங்ல சம்பாதிச்ச காசும் போச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, அவன் எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. அவனோட ஸ்டடீஸ்லயும் ஃபோக்கஸ் பண்ணல, ட்ரேடிங்லேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. அவனுக்கு விடையே தெரியாம சுத்திட்டு இருக்கான். ஓகேவா, அதை தான் நம்மள்ட்ட சொல்லியிருந்தான். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு யாருக்கா விட தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, ப்ரோ அந்த இதுக்கான விடை எங்கிட்ட இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, நம்ம வீடியோவே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அவரோட விடையை நான் கேட்டேன். அவருக்கும் சேம் இதே மாதிரி தான் ஆச்சாங்க. அதாவது காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்காரு. ஓகேவா, காலேஜ் முடிக்கிறாரு. அவங்க பொண்ணுக்கு, அவங்க பொண்ணு மீன்ஸ் அவனோ அவங்க அவர் லவ் பண்ண பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருச்சு, சென்னையில வேலை கிடைச்சிருக்கு. ஓகேங்களா, இப்ப என்ன பிரச்சனை, இவர் யூஜிங்க தான் படிச்சுட்டு இருக்காரு. அவர் லவரை பிரிஞ்சிருக்க முடியாதே அப்படின்னு சொல்லி இவருமே சென்னையில ஒரு பிபிஓ செக்டார்ல வேலைக்காக ஜாயின் பண்ணியிருக்காரு. ஓகேவா, அவர் லவ்வருக்காக இவர் ஊர்ல இருந்து சென்னை போயிருக்காராம். ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஒரு வருஷம் கேப்லயே அங்க காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. இவர் பிஜில பிபிஓல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருல. என்ன இருக்குன்னா, காலேஜ் கூட இன்னொரு பையன் கூட ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு இவருக்கு பிரேக்கப் ஆயிடுச்சான். இவரும் சேம் அதே கண்டிஷன்ல தான் உடஞ்சு போய் உக்காந்துட்டு இருந்தாராம். ஆனா உடஞ்சு போய் உக்காந்துட்டு இருந்து கிட்டத்தட்ட அதுல இருந்து அவருக்கு ஒரு வருஷம் பக்கம் வீணாவே போயிருக்குங்க. அந்த பொண்ணை நினைச்சுக்கிட்டே சும்மா வேலைக்கு போற மாதிரி வர மாதிரி இருந்துக்கிட்டு அந்த பொண்ணை நினைச்சுக்கிட்டே ஒரு வருஷம் வீண் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவர் ரியலைஸ் பண்ணியிருக்காரு, இல்ல இது நம்ம லைஃப் இல்ல, நம்ம லைஃப் இதை தாண்டி வேற வேற இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவரோட கரியரை சுவிட்ச் பண்ணி இப்ப ப்ரோ நான் நல்ல நிலைமையில இருக்கேன் ப்ரோ, நல்ல பேக்கேஜில் நல்லா வேலை செஞ்சுட்டு இப்ப எனக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லபடியான ஒய்ஃப் கிடைச்சிருக்காங்க. நான் அந்த பொண்ணை நினைச்சு ஏன் அழுதேன், எதுக்காக நான் ஒரு வருஷத்தை வீண் பண்ணேன்னு நினைச்சு எனக்கு இப்ப சிரிப்பா இருக்கு ப்ரோ. ஸோ அந்த ப்ரோட்ட சொல்லுங்க, நீட்டாக கிடைச்சிருக்க கம்பெனியில வேலை பாருங்க, நல்லா சம்பாதிங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரே ஒரு ஒய்ஃப் உங்களுக்கு கிடைப்பாங்க. கண்டிப்பா ஒரு பொண்ணு போனா அதோட வாழ்க்கை முடிய போறது இல்லை ப்ரோ. தயவு செஞ்சு அந்த ப்ரோட்ட நம்பர் இருந்தா கொடுங்க, நான் கூட பேசுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரோ கேட்டிருந்தாரு. இல்ல ப்ரோ, நான் அவர்கிட்ட கேட்டு சொல்றேன், வீடியோவே நான் பண்ணிடுறேன், அவர் பார்த்து தெரிஞ்சுக்குவார் ப்ரோ. ஸோ நான் எது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி, உங்களுக்கு பொண்ணா லவ் ஃபெயிலியர் ஆனாலும் சரி, அங்கேயே உடஞ்சி போய் உட்காராதீங்க. அங்கேருந்து மூவ் பண்ணி போனீங்கன்னா பெரிய லைஃப் காத்துட்டு இருக்கு. அது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்லாம் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பெரிய லைஃப் கிடைக்கும். ஸோ எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம ஃபீல் பண்ணது ஒன்றே ஒன்று, ஸ்டாப் லாஸ்க்காக மட்டும்தான் இருக்கணுமே தவிர்த்து அது போக போக அதையுமே நம்ம ரெக்கவரி பண்ணிடலாங்க.
சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அவருக்கு விடை கிடைச்சதுல சந்தோஷமா இருக்குமோ இல்லையோ தெரியாது, நேற்று வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே சந்தோஷமா இருக்கும். வரட்டா, டாட்டா.